வலைப்பின்னல்களின் வளத்தாலும் கல்வி சுதந்திரம் தந்த சிந்தனை தெளிவாலும் விலங்கிடப்பட்ட மானுடமாக இருந்து வந்தமையை கட்டுடைக்க முற்படும் பெண் படைப்பாளிகளில் சிலர் பெண் புரிபடவில்லை என்று பூடகம் பேசி சமூகம் மறைத்து வைத்திருந்த பெண்ணிய சிக்கல்களை எல்லாம் பிரதிகளாக்கும் முயற்சியில் ஈடுபடுகின்றனர். அவ்வழி சமூகவியல், உடல் அரசியல், உளவியல் என்பன போன்ற தளங்களில் இருந்து எழும் பெண் குரலானது சாதி அடுக்குகளை கட்டுடைக்கும் உரிமை வேட்கைகள், கற்பு, கண்ணியம் என்ற புனிதங்களை தாண்டி மேலெழும் பாலியல் விழைவுகள், ஆணின் எழுத்ததிகாரத்திற்குள் சிக்காத புனைவுகளற்ற பெண் மன உணர்வுகள் முதலானவற்றை பிரதிபலிக்க முயற்சி செய்கின்றது. ஈர்ச்செரிப்பு செம்மொழி தமிழின் செவ்வியல் தன்மைக்கு சான்றாதாரமாய் விளங்கும் சங்க இலக்கியத்தில் இடம்பெறுகின்ற சொல்லாடல்களில் ஒன்று ஈர்ச்சரிப்பு என்பது. கள ஒழுக்கம் மேற்கொண்ட தலைவியின் ஒழுகலாற்றில் தாய்க்கு ஐயம் நிகழும் காலையும் அலர் எழுந்த காலையும் கடிமனையின் காவல் மிகுவிக்கப் பெற்று தலைவி இல்லத்திற்கு வெளியே செல்வது பல வகையிலும் தடுக்க பெற்றமை ஈர்ச்சரித்தல் எனும் துறை வழி அமைகின்றது. பெண்ணை பல காரணிகளால் எல்லைக்குட்படுத்துவதையும் இல்லத்தில் இருப்பது ஒன்றே பெண்ணுக்கு பாதுகாப்பானது என்பது போன்ற மதிப்பீடுகள் உருவாக்குவதையும் சுட்டக்கூடிய சொல்லாடல்கள்தான் காலந்தோறும் மாறி வந்திருக்கின்றனவே தவிர பெண்ணின் ஈர்ச்சரிப்பானது சங்ககாலம் தொடங்கி இன்று வரை நவீன ஈர்ச்சரிப்பாக தொடர்கின்றது என்னும் சமூக அவலம் பெண் கவிஞர்களால் அவதானிக்க பெற்று பாடுபொருளாக ஆக்கப்பெற்றமையே இக்கட்டுரையின் ஆய்வுப் பொருளாகின்றது. பெண்ணியம் ஐரோப்பாவில் ஏற்பட்ட தொழில் புரட்சியின் காரணமாக ஏற்பட்ட அந்த பெண்ணியத்திற்கான விளக்கமானது சமூகத்திலும் வேலை தளத்திலும் குடும்பத்திலும் நிலவும் பெண் ஒடுக்குமுறை மற்றும் சுரண்டல் பற்றிய பெண்மையின் உணர்வு நிலைகளும் இந்நிலையை மாற்றுவதற்கு பெண்களும் ஆண்களும் எடுக்கும் உணர்வு பூர்வமான நடவடிக்கைகளுமே பெண்ணியம் என்பதை பெண்ணியத்திற்கான பொதுவான வரையறையாக சொல்லலாம். இத்தகைய பெண்ணிய அணுகுமுறை இலக்கிய தளத்தில் இரண்டு நிலைகளில் செயல்படுகின்றது. ஒன்று, பெண் வாசகர் நோக்கில் இலக்கிய படைப்பை அணுகுதல். இரண்டு, பெண் எழுத்தாளர் நோக்கில் இலக்கியத்தை படைத்து ஆராய்தல். இவ்விரண்டு பார்வைகளையுமே உள்ளடக்கி பெண்ணின் உடல் இயற்கை, அதற்கேற்ற வாழ்க்கை அனுபவம், அடிமன இயற்கை, மொழிநடை உத்திகள், சமுதாய பொருளாதார சூழல்கள் என்னும் ஐந்து நிலைகளில் பெண் கவிஞர்களின் பெண் பாத்திரங்களை பெண் ஆய்வாளர் ஆய்வு செய்வதாக இக்கட்டுரை அமைகின்றது.
பருவ மாற்றத்தில் பெண். பருவம் எய்தல் என்பது ஆண் பெண் இருவருக்கும் இயல்பாக நடக்கக்கூடிய ஓர் உடலியல் மாற்றமாகும். ஆனால் பெண்ணின் வாழ்க்கையில் மட்டும் இது முக்கியமான திருப்புமுனையாக அமைவதோடு பெண் இற்செறிக்கப்படுவதற்கு முதல் காரணியாகவும் அமைகின்றது. பருவம் எய்தக்கூடிய நிலையில் உள்ள பெண்ணின் உடலில் நிகழும் மாற்றங்களை காரணம் காட்டி அவளின் புறச் செயல்கள் எல்லைக்கு உட்படுத்தப்படுவதை சங்க இலக்கிய பாடல் பின்வருமாறு தெரிவிக்கிறது. முலைமுகம் செய்தன, முள்ளெயிறு இலங்கின, தலைமுடி சார்ந்த தந்தழை உடையை அலமரல் ஆயமுடு யாங்கனும் படால் மூப்புடை முதுவதி தாக்கனங்குடைய காப்பும் பூண்டிசின் கடையும் போகலை பேதை அல்லை மேதையங் குருமகள் பெதும்பை பருவத்து ஒதுங்கினை புறத்தன. உரிய மன முதிர்ச்சியும் சரியான பக்குவமும் வருவதற்கு முன்பே உடல் முதிர்ச்சியை காரணம் காட்டி தனிமைப்படுத்தப்படுகின்றாள். புதிதாக பூத்துக் குலுங்கும் இளம் பருவத்து மகிழ்ச்சிகள், இளமை குறும்புகள், விளையாட்டு தன்மை, ஆண் தோழமை ஆகிய இவற்றிலிருந்து அந்நியமாக்கப்படுகின்றாள். பால் வேறுபாட்டை வெளிப்படுத்தும் பருவத்தை காரணம் காட்டி பெண்ணின் சுதந்திரம் பறிக்கப்படுவது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னரும் கூட தொடர்வதை பின்வரும் பிரதிகள் காத்திரமாகவே சொல்கின்றன. இன்று நான் பெரிய பெண், இன்று நான் பெரிய பெண், உரத்து சிரித்தல் கூடாது. விரித்த புகையிலை, அடக்கம், பொறுமை, நாணம், பெண்மையின் அணிகலம், கதைத்தல், சிரித்தல், பார்த்தல், நடத்தல், உடுத்தல் எல்லாம் இன்னபடி என்றெழுதி வெம்மையுடன் புழுதியையும் கொண்டு வரும் சோழகம் எரிச்சலை தோற்றுவிக்கும். ஓர் மாலை பொழுதில் அம்மா என்னை அறைக்குள் இருத்தினாள். குறுக்கும் நெடுக்குமாய் முறைப்புடன் உலாவினார் அப்பா. கதவிடை வெளியால் சின்னத்தங்கை எட்டி பார்த்து விளையாட வருகிறாயா அக்கா என்றாள். வானவெளிக்கு அதற்கு அப்பாலும் நீண்டு நீண்டு விரிந்ததன் கனவுகள் அன்றே ஒடுங்கின. எண்ணல் கம்பியும் வீட்டு மதிலும் எனது இருப்பை வரையறை செய்தன. வார்த்தை மாற்றம் நிகழ்ந்திருக்கிறதே அன்றி வாழ்க்கை மாற்றம் பெண்ணை பொறுத்தவரை நிகழவில்லை என்பதற்கு சான்றுகளாய் மேற்சொன்ன கவிதைகள் அமைகின்றன. இப்படியே குடும்ப அமைப்பு மற்றும் பொதுவெளி சமூகத்தில் பெண் செரிக்கப்படுகின்ற, மேலாதிக்கம் செய்யப்படுகின்ற இரண்டாம் தர குடிமகளாய் விளிம்பு நிலைக்கு தள்ளப்படுதல் குறித்து பேசுவதாக கட்டுரை தொடர்கின்றது. குடும்ப அமைப்பினுள் பெண் சமூகத்தில் மேற்கொள்ளப்பெறும் ஆயுத வலிமையிலான அதிகாரம், ஆதிக்கம் முதலானவை குடும்ப அமைப்பினுள் வேறு வகையாக செயல்படுகின்றது. கணவனுக்கும் அவன் வீட்டாருக்கும் எந்த நிலையிலும் உழைக்கவும் கட்டுப்படவும் செய்வதே பெண்ணிற்கு பாதுகாப்பு அளிக்க வல்லது என்ற கருத்தாக்கத்தை வலியுறுத்துவதன் வழி அதிகாரம் நிலைநாட்டப்படுகின்றது. தாய் தந்தையருக்கு கட்டுப்பட்டிருப்பதும் கணவனுக்கும் அவன் வீட்டாருக்கும் எந்த நிலையிலும் உழைப்பதும் கட்டுப்படுவதும் பெண்ணிற்கு பாதுகாப்பு அளிக்க வல்லது என்ற கருத்தாக்கத்தை வலியுறுத்துவதன் வழி அதிகாரம் நிலைநாட்டப்பெறுகின்றது எனலாம். எனவேதான் பெண்ணின் பாதுகாவலர்களை சட்டாம்பிள்ளையாய் அம்மா, சிறை காவலராய் அப்பா, அறிவு சலவைக்கு படிப்பு, கைகொட்டி சிரித்து அடக்கி வைக்க சுற்றம், சிலுவையின் ஆணி தகர்த்து இறங்கி வந்தால் சிலுவையின் ஆணி தகர்த்து இறங்கி வந்தால் கையில் தாலி கயிற்றோடு கணவன் என பட்டியலிடுகின்றார் கவிஞர் கனிமொழி. தற்சார்பில் வாழக்கூடிய பொருளாதார வலிமை மறுக்கப்பட்டு ஆணை சார்ந்தே நிற்க வேண்டியதாக பெண்ணின் வாழ்க்கை கட்டமைக்கப்பட்ட சூழலில் அடங்கி போகும் பெண்ணின் மன உணர்வினை சித்தரிக்கிறார் தஸ்லிமா நஸ்ரின். நீ உட்கார்ந்தால் அவர்கள் சொல்வார்கள் உட்காரக்கூடாது, நீ நின்றால் எதற்காக நிற்கிறாய், நட, நீ நடந்தால் இது உனக்கு அவமானம், உட்கார், ஒருவேளை நீ படுத்திருந்தால் அவர்கள் கவலைப்பட்டு கூறுவார்கள் எழுந்திரும், படுக்கவில்லை என்றால் கொஞ்சம் படுத்துக்கொள், எழுந்தும் அமர்ந்தும் என் நாட்கள் வீணாகிக் கொண்டிருக்கின்றன, இப்பொழுது நான் இறந்தால் அவர்கள் சொல்வார்கள் வாழு, நான் வாழ்ந்தால் இப்படியும் அவர்கள் கூறுவார்கள் அவமானம், சாவு, இப்பேரச்சத்திலேயே நான் மௌனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆளுமையும் அறிவும் குடும்ப பெண்ணிற்கு தேவையில்லை. பணிவும் அடங்கி போகும் பண்பும் எந்த சூழலிலும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையுமே குடும்பம் நடத்துவதற்கு போதுமானது என்பதே பெண்ணுக்கான நிரந்தர அறிவுரையாக அமைகின்றது. அடங்கி போவது மட்டுமன்றி கணவனுக்காக காத்திருத்தல் என்பதும் பெண்ணுக்கான இன்றியமையாத பண்பாக வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. சங்க இலக்கிய முல்லைத்திணை தலைவியாகட்டும் ராமாயண சீதையாகட்டும் கணவனின் வரவு நோக்கி காத்திருத்தலின் வழியாகவே தம் கற்பொழுக்கத்தை நிலைநாட்டுகின்றனர். காத்திருக்கும் சீதைகளும் சிறையிருக்கும் அசோகவனங்களும் இன்னும் இருப்பதை கூறிச் செல்கின்றார் செல்வி. ஆனால் ஒரு வேறுபாடு, இங்கு சிறை வைத்தது ராமனே, அசோக வனமாகி போனது சொந்த இல்லமே. அசோகவனங்கள் அழிந்து போய்விடவில்லை, அசோகவனங்கள் அழிந்து போய்விடவில்லை, இந்த வீடே எனக்கான அசோகவனமாயுள்ளது. ஆனால் சிறை பிடித்தது ராவணன் அல்ல, ராமனேதான். இந்த சீதையை சிறை மீள வருவது யார்? அசோகவனங்கள் இன்னும் எத்தனை காலத்திற்கு? அசோகவனத்திலிருந்து மீட்கப்பட்டாலும் அக்கினி பிரவேசங்கள் அழிந்து போய்விடவில்லை என்பதால் மீட்பத மீட்பருக்காக காத்திருத்தலை விடுத்து சுயம் இழந்த அடிமை நிலையிலிருந்து மீண்டு வர, தனக்கான விடுதலையை தானே பெற பெண்ணுக்கு அழைப்பு விடுக்கின்றார் மீனாட்சி. அறிவு அடுப்பங்கரையில், அழகு ஆளோடியில், மழை அவள் விழிநீர் தோழியே வெளியில் வாயேன். சமூகத்தில் பெண் ஏன், எதற்கு, எப்படி?